ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் நாகப்பழம், அதாவது ஜாமுன் ஃப்ரூட் வச்சு ஒரு சூப்பரான கேக்கு, நல்லா சாஃப்டாக, எவ்வளோ சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் வந்திருக்கு பாருங்கள். அருமையான இந்த கேக் வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. நான் குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமான கேக்கில் இந்த மாதிரி ஹெல்த்தியான பொருட்களை செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அருமையான இந்த கேக் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாகப்பழத்தில் நம்ம இந்த கேக் செஞ்சுருக்கோம். கேக் ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, சூடாக இருக்கு. நீங்கள் இந்த கேக் ரெடி பண்ணி பாருங்கள். இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நாகப்பழம் வச்சு கேக் செய்ய போகிறோம். அதாவது ஜாமுன் ஃப்ரூட்டு. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்களாம் இது சாப்பிட்டோன்னா சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இந்த பழத்தை வச்சு நம்ம இன்றைக்கி கேக் செய்ய போகிறோம். இதுக்கு முதல்ல நம்ம பழத்தை நல்லா அலசிட்ட பிறகு இதோட விதையை நீக்கிட்டு இந்த மேலே உள்ள அந்த பல்ப்பை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த ஜாமுன் ஃப்ரூட்டில் இருந்த சீடெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதே போல் இந்த விதையெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. இதை நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் சுகர் இருக்கிறவங்க சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காக இதை நல்லா பவுட்ரு பண்ணி டெய்லி காலைல ஒரு ஸ்பூனு வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுகர் வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இந்த விதை வந்து ரொம்ப நல்லது சுகருக்கு. இதை தூக்கி போட்டுறாமல் ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க சுகர் பேஷண்ட் வீட்டில் இருந்தீங்கன்னா. இப்போ நம்ம இதை பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் பட்டர் வந்து ஒரு 80 கிராம் அளவுக்கு, 80 கிராம் அளவுக்கு பட்டர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பட்டரோடு சேர்த்து சுகர் ஒரு 100 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சோண்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது வந்து ஐசிங் சுகராட்டம் இருக்கும். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த ஜாமுனை ஆட் பண்ணிக்கலாம், நாகப்பழ பேஸ்ட்டை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இதில் நீங்கள் முட்டை ஆட் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம். நான் வந்து முட்டை ஆட் பண்ணாமல் பண்ணுறேன். ஸோ கேக்கு முட்டை ஆட் பண்ணி பண்ணுறவங்க முட்டையை ஆட் பண்ணி பண்ணிக்கிங்க. இந்த சுகர் வந்து நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ இதில் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 100 ml பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் ஒரு 60 ml போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மாவு ஆட் பண்ண பிறகு பத்தலைன்னா மீதியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதில் நான் சொல்லும்போது வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். 150 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனு பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் baking soda, 2-3 சிட்டிகை உப்பு போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்துக்கிறேன். ஸோ வீடியோ ஆன் பண்ணாமல் நான் அதை எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டதால் நான் மறுபடியும் இதை வந்து உங்களுக்கு வீடியோ ஆன் பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ இதை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா விருப்பம் உள்ளவங்க மைதா எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டுத்துலேயே மைதாவில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும், கோதுமையில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ ஜலிச்ச மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட 2-3 ட்ராப்ஸு வெண்ணிலா எசன்ஸ் போடுறேன். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால இப்போ இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் மொத்தம் 100 ml பால், 100 ml பால் மொத்தத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா ஒரே டைரெக்ஷனில் நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணுங்கள். பீட்டர் இருந்தால் பீட்டரில் அடிச்சுக்கிங்க.
இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் ஆகிடணும். இப்போ நீங்கள் எந்த ஷேப்லனாலும் ஒரு மோல்டு ரெடி பண்ணிக்கோங்க. உங்களால் இந்த மாதிரி மோல்டு இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸு ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கூட உள்ளே நல்லா பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. ஃபுல்லாக மோல்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். கேக் வந்து அடியில் ஒட்டாமல் இருக்கும். இதில் ஒரு பட்டர் பேப்பர் போட்டுக்கலாம். பட்டர் பேப்பர் போட்டுவிட்டு அதுக்கு மேலேயும் நம்ம நல்லா இந்த பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக் மிக்ஸை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி டாப்பிங் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணால் கேக் நல்லா செட் ஆகும். இந்த பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா செட் ஆகிடும். இப்போ இதுக்கு மேலே ஃபாயில் கவர் இருந்தால் ஃபாயில் கவரோ இல்லாட்டி ஒரு பிளேட்டோ போட்டு க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற குக்கரை அதுக்குள்ளே இந்த மோல்டை இறக்கிக்கலாம். இப்போது இதை வந்து கேஸ் கட்டும் விசிலும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. இதை கிட்டத்தட்ட 30 to 35 minutes வந்து மீடியம் ஃப்ளேம் பேக் ஆகணும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் 30லேருந்து 35 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்குங்க. உங்களாட்ட ஓடிஜி இருந்துச்சுன்னா அதே 30 to 35 minutes 180 degree செல்சியஸில் பேக் பண்ணி எடுத்துக்குங்க. வாங்க நம்ம கேக் ரெடி ஆகிடுச்சா பார்ப்போம்.
நல்லா சூப்பராக நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கரெக்டாக 35 மினிட்ஸ், 30 மினிட்ஸில் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் செட் ஆக வேண்டியது இருந்துச்சு. 35 மினிட்ஸ் 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா கம்ப்ளீட்டாக செட் ஆகிடுச்சு. ஸோ சூப்பரான நமக்கு நவப்பழம் கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேக்கை நம்ம வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். நல்லா பஃபியாக அருமையான கேக்கு. ஆறின பிறகு நீங்கள் நல்லா பீஸ் போட்டுக்குங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே சாக்லேட் ஃபில் பண்ணி கூட சாப்பிட்லாம். நல்லா அருமையான நல்லா பஃபியான கேக்கு சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதே போல் கேக் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.